Taste Daily. Taste the Daily.
Tenkasi மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் பணியாற்றும் முதல்நிலை காவலர் தன்னை பணியிலிருந்து விடுவிக்க கோரி தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி முறையான ஆவணங்களின்றி டிராக்டரில் மணல் ஏற்றியது தொடர்பாக வாகனத்துடன் சேர்த்து மூன்று நபர்களை பிடித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றபோது இடையில் சிலர் வழிமறித்து முதல்நிலை காவலர் பிரபாகரனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிகிறது. இதுகுறித்து புகார் தெரிவித்தும் உயர் காவல் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் வேதனையடைந்துள்ள காவலர் பணியிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டுகோள் விடுத்து காவல்துறை தலைமை ஆணையருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தால் தான் மிகுந்த வேதனை அடைந்துள்ளதால் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரபாகரன் கேட்டிருப்பது பரபரப்பாகியுள்ளது.
ஒரு வேலை டியூட்டி பார்க்கறது கூட ஒரு தப்பாகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெட்டிஷன் கொடுத்தேன். இந்த மாதிரி இந்த இத்தனை பேர் என்னை மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக பெட்டிஷன் கொடுத்து, அப்படி இல்லைன்னா என்னை வந்து வேலையை விட்டு விடுவீங்கன்னு சொல்லி நான் பெட்டிஷன் கொடுத்தேன். அதுக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸையும் எனக்கு வந்து அவங்க பண்ணலை. அதனால தான் இப்போ நான் மீடியா முன்னே வந்திருக்கேன். கண்டிப்பாக அது வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் கண்டிப்பாக அதில் தலையிட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you.
நீங்கள் புகார் மனு யாருக்கு அனுப்பியிருக்கீங்க?
புகார் மனு வந்து நான் இந்த இது சம்மந்தமாக புகார் மனு வந்து நான் நம்ம தமிழக டிஜிபிக்கும் த தலைமைச் செயலாளர், தேசிய பசுமை தீர்ப்பாயம் இவங்களுக்கெல்லாம் நான் பெட்டிஷன் அனுப்பியிருக்கேன்.